பிக் பாஸ் வீட்டில் மிலிட்ரி செக்கிங், அதுவும் நம்ம மிலிட்ரி ஆஃபீஸர் தலை மூலியமா செக்கிங் நடக்குது. யார் யார் மேக்கப் பொருள் வச்சிருக்கிறாங்க, என்னென்ன, ஏதாவது, அதாவது எப்படி சொல்றது, அந்த சென்ட்டு, பாடி ஸ்ப்ரே, இந்த நெயில் பாலிஷு, லிப்ஸ்டிக்ஸு, இதர ஜாமான்கள், நேற்றுக்கு எல்லாமே கொண்டு போகணும்னு சொன்ன ஜாமான்லாம் ஏதாவது மறைச்சு வச்சிருக்காங்களா என்னன்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரவீன் ராஜிட்ட பிக் பாஸ் வார்னிங் கொடுக்குறாரு. எல்லாத்தையும் செக் பண்ணுங்க வரிசையை நிற்க வச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இவரு மிலிட்ரி கேம்ப் மாதிரி வரிசையை நிற்க வச்சு எல்லாத்தையும் செக் பண்றாங்க. இதுல திவாகர் மட்டும் வரல. திவாகர் குளிச்சுட்டு இருந்தாரு. அப்படியே கூட்டிட்டு வான்னு சொல்ல பிக் பாஸ் உடனே போயிட்டு ஒரு திவாகருக்கு கவுண்ட் டவுன் கொடுத்து கூட்டிட்டு வந்துட்டாப்ல. வியானாவை கொண்டைய முதல் கொண்டைய முதல் கொண்டு வியானாவை செக் பண்ணாப்ல. திவாகர் மைக் பாக்ஸ்ல, ஐ மீன் அந்த மைக்கு மைக் இருக்கிற பேக்ல அந்த பேண்டட் ஒன்று இருக்கும் உங்களுக்கு, அதையும் எடுத்துக்கிட்டாப்ல. அப்புறம் கனி பேக்ல ஏதோ குண்டூசி இருந்திருக்கும் உங்களுக்கு, ஏதோ மைக் மூலியமா ஏதோ ஒட்டிட்டு ஏதோ வந்திருக்கு தெரியாம. ஆனா இதுல பெரிய பியூட்டிஃபுல் காமெடி என்னன்னா, நம்ம தலையோட டேபிள்ல பாடி ஸ்ப்ரே வச்சிருந்திருக்காப்ல. அவர் டிராயர்ல ஏதோ திங்ஸ் எடுத்துட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டு அப்படியே வச்சுட்டாப்லையா, மறந்துட்டாப்லையா. காலையில வீட்டுல உள்ளவங்க அத்தனை பத்திட்டையும் கூப்பிட்டு எல்லாத்துலயும் ஜாமா இருக்கா என்னன்னு கேட்டிருக்காப்ல. யாரும் இல்லைன்னு சொல்ல போய் அப்பயும் ஒரு மறந்துட்டாராம். இதை பார்வதி கரெக்டா கேட்டாங்க, ஏன் நம்ம தலையோட டேபிளும் ரூமும் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஸ்டின் அப்படியே விட்டுட்டாங்க. அதாவது எல்லா பேரும் விட்டுட்டாங்க. அப்புறம் எல்லா பேரும் ஆளுக்கு ஒரு கேள்வியா கேட்டாங்க. இதை பிக் பாஸும் பெருசு படுத்திக்கலாம். ஏன்னா தலை பிரவீன் ராஜ் சேனலோட ப்ராடக்ட்ல, அதனால எப்படி பிக் பாஸ் அதை பெருசுபடுத்துவாரு, அதனால விட்டாரு. இதே வேற யாராவது செஞ்சுதா கண்டிப்பா பிக் பாஸ் வச்சு செஞ்சிருப்பாப்ல. ஸோ இந்த அளவுக்கு இப்போதைக்கு போயிருக்கு. மிலிட்ரி ரூம் நடக்க போகுது, நான் நடந்து கொண்டு இருக்கிறது. இவர் என்னமோ பெரிய.